KANINTHA VAZHVU. இன்றைய நிகழ்ச்சியில் பாதுகாப்பான முதுமை குறித்து முதியோர் நல ஆர்வலர் V. ராமராவ் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் முதியோர் அவர்களுடைய வாழ்க்கை முறை, வாழ்க்கை நிலை அதெல்லாம் எப்படி இருக்குது? அவர்களுக்கான அந்த பாதுகாப்பு, பாதுகாப்புன்னா பலவிதமான பாதுகாப்பு இருக்குது. சட்ட பாதுகாப்பு, அரசியலமைப்பு சார்ந்த பாதுகாப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? அதனால் பொதுவாக அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்க?
முதலில் எடுத்துக்கொண்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஷரத்து நாற்பத்தொன்னின் படி வேலையின்மை, முதுமை, நோய் மற்றும் இயலாமை போன்ற நிகழ்வுகளுக்கு மூத்த குடிமக்களுக்கு வேலை, கல்வி மற்றும் பொது உதவிகளை செய்ய வேண்டும், அவருடைய உரிமை பாதுகாக்கப்படும் என்று அரசு வழிகாட்டுதலில் ஷரத்து நாற்பத்தொன்னில் கூறியுள்ளது. அகில இந்திய அளவிலே எடுத்துக்கொண்டால் நூற்றி நாற்பது கோடி மக்களிலே பதினாலு கோடி மக்கள் மூத்த குடிமக்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் சென்சஸ் எடுக்கலை, இனிமேல் தான் எடுக்க போகிறாங்க. ஒரு நாள் ஒரு உத்தேசமாக பதினாலு கோடி. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எட்டு கோடி மக்களிலே கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் பேர் மூத்த குடிமக்கள். இவர்களுக்கு அறுபது வயசு ஆனாலே பிரச்சனை என்னென்னா உடல் நலம் first, medical, then comes to the problem of finance. இது ரெண்டும் நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. அதை தவிர மற்ற உதவிகள் இதெல்லாம் நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கணும்.
இப்போ முக்கியமாக இந்த மூத்த குடிமக்கள், முதியோர் அப்படிங்கிறவங்க என்னென்ன பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்கிறாங்க சார்?
மூத்த குடிமக்களுடைய பிரச்சனைகள் வந்து ஏஜ் ஆகும்போது அவங்கள வந்து வீட்டுகளில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் முன்னாடியே எழுதி கொடுத்துட்றாங்க. அப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம், இப்போ வந்து ஒரு ஆக்டே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு ஆக்ட் இது பண்ணி பேரண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும், அப்படி பண்ணலைன்னா மறுபடியும் அந்த ப்ராப்பர்ட்டி திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் சில இது இருக்குது. அந்த மாதிரி அவங்களுக்கு வறுமையில் இருக்கும்போது அவங்கள வந்து காப்பாற்றணும், அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ அல்லது சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ் இவங்க அதை காப்பாற்றணும். அந்த காப்பாற்ற தவறும்போது தான் பல பிரச்சனைகள் வருது. ரெண்டு, இந்தியாவில் கிட்டத்தட்ட நூற்றில் பதினாறு பேர் தான் பென்ஷன் பென்ஷன்லாம் வாங்குறாங்க. பாக்கி எண்பத்தி நாலு பேர் பென்ஷன் வாங்குறதில்ல. ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, தினக்கூலிகளாக இருப்பாங்க. அப்புறம் அறுபது வயதுக்கு அவங்க அது வரைக்கும் வேலை செய்கிறாங்க. வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அந்த வரும்பொழுது அவங்களுக்கு என்ன பாதுகாப்புன்றது இங்கே குறைவாக இருக்கிறது. அந்த பாதுகாப்பை அதிகப்படுத்த வேண்டும். அதற்கு சட்டங்கள் கொண்டு வர வேண்டும். நேஷனல் லெவலில் நேஷ்னல் பாலிசி ஆஃப் ஓல்டர் பர்சன்ஸ்னு வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது. அதை இப்போ கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதுக்கு வழிகோலி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதியோருக்கான பாலிசியை தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா பல ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இது கிடையாது. ஆனால் இங்கே த தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்தது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது.
அதில் முக்கியமான அம்சங்கள் என்ன சார்?
ஆனால் அதில் வந்து நமக்கு வந்து ஒரு பத்து இது இருக்குது.
அதில்
That is மெயினாக சுகாதாரம். அந்த சுகாதாரத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து, ஆரோக்கியமான இது, நீரிழிவு மற்றும் மற்ற நோய்கள் வரும்போது அதுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் அதுக்குள்ள சார்ஜஸ் வருது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. கவர்மெண்ட் வந்து இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து இது கொடுத்துருக்காங்க, சிஎம்னுடைய கார்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பிஎம்மும் ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. அந்த கார்டு இன்னும் எஃபெக்டிவ் பண்ணலை. பிரைம் மினிஸ்டர் வாயு வந்தனான்ற ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. அந்த கார்டு இன்னும் பல மாநிலங்களில் செயல்படுத்தலை. கா இப்போ ஈவன் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே கூட ஹாஸ்பிட்டல்லையே கூட அதை எடுத்துக்கலை இன்னும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதை அவங்களும் கொண்டு வரணும். அப்புறம் அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கணும், சமூக பாதுகாப்பு இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உள்ள ஒரு ஒரு ரெகக்னிஷன் இருக்கணும். ஒரு ரிட்டையர் ஆகினாலும் சரி, அந்த அறுபது வயசு முடிந்தாலும் அவங்களோட கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும். துன்புறுத்தல் இருக்குது, அதுவும் சில இடங்களில் ரொம்ப துன்புறுத்தல் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட தான் ஃபஸ்ட்டு வருது. அதர்ஸ் ரொம்ப கம்மி தான் இருந்தாலும் அந்த அந்த துன்புறுத்தலுக்கும் இருக்கக்கூடாதுன்றது தான் எங்களுடைய இது. ப்ராடராக பேசும்போது இந்த ஹெட்டிங்ஸில் இருக்குது.
இந்த ஓய்வூதியதாரர்கள் அப்படின்ட்டு இருக்காங்க, அந்த பென்ஷனர்ஸு. இப்போ ஓய்வூதியம் இல்லாதவர்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. அது வந்து எண்பது சதவீதத்துக்கு அதிகமானவர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு சொன்னீங்க.
ம் ம்
இந்த ரெண்டு பே ரெண்டு பேருக்கும் என்ன வேறுபாடுங்க சார்? இவங்க எப்படி இருக்காங்க, அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, இவர்களுடைய வாழ்க்கை முறை இருக்குது எப்படி இருக்குது?
ஆம். இப்போது கவர்மெண்ட்லேயும் மற்ற சில ஆர்கனைசேஷன்ஸில் பென்ஷன் இருக்கக்கூடிய இடங்களில் விலைவாசி எல்லாரையும் பாதிக்குது. விலைவாசி பாதிக்கும்போது அவங்களுக்கு காம்பன்சேஷனாவது கிடைக்குது. ஆனால் நான் சொன்ன அந்த எண்பத்தி ஒரு பர்சன்ட்டுக்கு எந்த விதமான காம்பன்சேஷனும் கிடையாது. ஓல்டேஜ் பென்ஷன்றதே ஒரு ஆயிரம் ரூபாயின்னு இருக்குது பல மாநிலங்களில். அதுக்கு வந்து எந்த விதமான ரிவைஸ் பண்ணுறதும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஊதிய குழுன்றது பத்து வருஷத்துக்கு ஒரு தடவையாக மாற்றுறாங்க. அந்த மாதிரி இந்த ஆயிரம் ரூபான்ற ஓஏபி ஓல்டேஜ் பென்ஷனை ஒரு ஐந்து வருடத்துக்கு ஒரு இதையாவது ரிவைஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வேணும். அப்போ தான் மற்ற எதையுமே அவங்களால ஃபேஸ் பண்ண முடியும்.
இப்போ அந்த ஓய்வூதியம் இல்லாதவர்கள் அவர்கள் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொள்கிறாங்க?
அவங்களுக்கு வந்து இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட்டு டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நாங்கள் என்ன கேட்குறோம்னா சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் கொடுங்க. ஸ்டே வித்தின் இது ஸ்டேட் லெவலில் போகும்போது அவங்களுக்கு அந்த கன்செஷன் கொடுத்தீங்கன்னா அவங்க எதுக்குமே ஒரு எழுபது வயசுக்கு மேலே டெய்லி எல்லா இடத்துக்குமே நாங்கள் போய் மிஸ்யூஸ் கூட பண்ண முடியாது. அவங்களால ட்ராவல் பண்ணுறது, எந்திரிக்கிறது, நடக்கிறதே கஷ்டமாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பாஸ் கொடுத்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, முக்கியமான அதுக்கு தான் போவாங்க. அவங்களுக்கு அந்த பாஸ் கொடுக்கணும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லிவிங் லிவிங்கில் வந்து இப்போ கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் தரமற்ற வீடுகளில் வசிக்கிறாங்க. அறுபது பர்சன்ட் ஓகே, பாக்கி நாற்பது பர்சன்ட்டு ஒரு தரமில்லாத இதில் வசிக்க வேண்டிய, அப்போ அவங்களுக்கு என்ன வீடு வீடு கொடுங்க, சீனியர் சிட்டிசனுக்கு வீடு கொடுக்க சொல்கிறோம். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஹாஸ்பிட்டல்ஸ் கொண்டு வாங்க. அதுவும் ஓல்டேஜுக்கு. இப்போது ஹெல்த் சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. ஆனால் முதியோருக்கான இப்போ அது இப்போ இம்மீடியட்டாக கூட ஃபேஸ்டு ப்ரோக்ராமில் கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கம் இருந்தால் தான் ரெண்டாயிரத்தி ஐம்பதில் கிட்டத்தட்ட இங்கே தமிழ்நாட்டிலே ரெண்டு கோடிக்கு போயிடும், த்ரூ அவுட் ஹோல் வேர்ல்டு நூற்றி இரநூறு கோடிக்கு போய்டும்ன்றாங்க. அதனால் அதுக்கு இப்போ இருந்து முயற்சி எடுத்து ஃபேஸ்டு ப்ரோக்ராம்லேயாவது நம்ம முதியோருக்குன்னு தனி ஹாஸ்பிட்டல்ஸை கொண்டு வரணும் ஃபஸ்ட்டு அது. அப்புறம் இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபிலிப் கொடுக்கணுன்னாக்கா முதியோர் உதவிக்குழு பெண்களுக்கு இருக்கோ அதே மாதிரி முதியோருக்கும் யார் ஏபிள் பாடிடோ அவங்க தான் வந்து வேலை செய்ய போகிறாங்க.
குழுக்கள்லாம் இருக்காங்க. ம்.
இப்போ என்னால் முடியலைன்னா நான் வேலை செய்ய போகிறதில்ல. யாரால் முடியுமோ சிக்ஸ்டியில் ரிட்டையர் பண்ணிடுறாங்க பல இடங்களில் முடியுது. யாருக்கு முடியுமோ அவங்க வந்து இந்த மாதிரி சுய உதவி குழுக்கள் நிறைய ஹெல்ப்பு தமிழ்நாட்டில் அது வந்து நம்ம ஸ்டேட்டை பார்த்து மற்ற ஸ்டேட்டெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் இவங்களுக்கும் ஏன் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் அதையும் ஒரு கோரிக்கையாக கேட்குறோம்.
குழுக்கள் ஆரம்பித்தா முதியோர்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் அவங்க அந்த வேலைகள், தொழில்கள் எதெல்லாம் எடுத்து செய்ய முடியும் சார்?
ஆமாம், சில சில பேருக்கு ஏ ஏதாவது ஏஜ் ஆனால் கூட எஃபிஷியன்சி அந்த இது பவர் இருக்கும். இப்போ ஒரு வீட்லேயே ஒரு சின்ன ஒரு இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தலாம். அவருக்கு அதில் எக்ஸ்பர்டைஸு, அவர் செய்ய முடியாட்டால் கூட வேறு ஏதாச்சும் ஒரு ஆளுங்களை வச்சுக்கிட்டு செஞ்சு அதில் அவருடைய ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் இதுக்கு அவர் தன்னுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய ஆதாரங்களை, நிதி ஆதாரங்களை கூட ரெண்டு நமக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் ஆறுது ஒரு சின்ன காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மாதிரி வச்சுங்களேன், அதுலேயே வரும். அதனால் நமக்கு நன்மை தானே ஒழிய, அதனால் நான் சுயசார்பாக அவர் அவங்களால வர முடியும்னா அது அதை நம்ம வரவேற்க வேண்டிய ஒரு இதில் தான் இருக்கும்.
அது பொருளாதாரமும் வளரும். அதே போல் அவர்களுக்கு அந்த ரொம்ப வருடமாக, இப்போ அறுபது வருடமாக ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காங்கன்னா அது சார்ந்த வேலைகளை செய்யும்போது அவர்களுக்கு அந்த உடல் மனம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமாம், ஆ ஆமாம். இப்போ இப்போ பாருங்களேன், ஸோ அந்த மாதிரி இல்லைங்க, இவங்களுக்கும் லோன்ஸ் கொடுக்கலாம் ஓரளவுக்கு. அந்த ஒரு அந்த பேங்க் மேனேஜர்ஸோ அவங்களாம் கே க இது பண்ணி அதை கணக்கு செஞ்சு அவங்களுக்கும் கொடுக்கலாம். கொடுக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. அதுக்கு சில கேரண்டிஸ் எல்லாம் வாங்கிட்டு அதை கொடுக்கலாம். கொடுத்தா அந்த அதாவது எப்போ முடியுன்றவங்க தான் செய்ய போகிறாங்க, எல்லோரும் செய்ய போகிறதில்ல. அதனால் அது ஒரு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம்.
முதன்மையாக அதாவது அவர்களுடைய பிள்ளைகள், மகன் மகள் அவங்கெல்லாம் இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து என்ன பொறுப்பு, என்ன கடமை இருக்குது? ஏன்னா அவ்வளோ வருடங்கள் வந்து அவர்களை வளர்த்து ஆளாக்கி அவர்களை வந்து வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் எல்லாம் அந்த கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்குது. எல்லாமே பல ஊர்களில் வேறு வேறு ஊர்களில் இருக்காங்க, வெளிநாடுகள்லாம் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட அந்த பெற்றோர்களுக்கு அவர்களை எந்த மாதிரியெல்லாம் பேணி பாதுகாக்க முடியுங்க?
இந்த கூட்டு குடும்பம் சிதறுண்டு போயிருக்கிறது, போய் கொண்டிருக்கின்றதை நான் ஒத்துக்கிறோம். அதே மாதிரி இப்போ பல பிள்ளைகளை கஷ்டப்பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி வளர்த்து எல்லாம் பண்ண பிறகு வெளிநாடுகளில் போயிடுறாங்க. அவங்க அங்கே போய் இவங்க பேரண்ட்ஸை வச்சுக்க முடியல. அங்கே இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷன், அதாவது ஓல்டேஜ் வரும்போது வியாதிகள் அதிகமாகும். அது அவங்களால அவங்களுடைய சம்பளத்தினால, அதுதான் ரியாலிட்டி. அதனால தான் அவங்க இல்லைன்னா அப்பா அம்மாவை வச்சுக்கிறதுக்கு கூட ரெடியாக தான் இருப்பாங்க. முடியாத காரணம் இதுதான். இப்போ இங்கே இருக்கிற போதே அவங்களுக்கு வேண்டிய ப்ரொடெக்ஷன், இன்சூரன்ஸ் எடுக்கிறது, சரியாக பாதுகாப்பாக இருக்கிறது, டெய்லி அவங்களோட பேசுகிறது. பொதுவாகவே பல பேர் தனிமை தான் அவங்களுக்கு பெரிய வியாதி.
ம்.
யாராவது ரெண்டு போய் பேச மாட்டாங்களா? இப்போ நாங்கள் ஓல்டேஜ் ஹோம்ஸ் எல்லாம் போய் விசிட் பண்ணுவோம். அப்போ வந்து தன்னோட யாராவது பேச மாட்டாங்களா? பேசினாலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தது மாதிரி ஒரு ஃபீலிங் வருது.
ம்.
ஸோ இந்த மாதிரி பீ பீப்புளுக்கு ஒரு சில சோஷியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன்ஸும் நம்ம போய் அவங்களோட வந்து கொஞ்சம் நேரம் பேசுகிறதுக்கு இந்த மாதிரி சில வாலண்டியர்ஸ் எல்லாம் இருக்காங்க, பண்ணுறாங்க, போய் பேசுகிறாங்க, ஏதாவது ஹெல்ப்பு, சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறாங்க, அதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ போலீஸ் கூட சில டயத்தில் ஓல்டு ஏஜ் ஹோம்ஸ் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு யார் தனியாக இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃபோடு இருக்கவங்க அல்லது தனியாக இருக்கக்கூடிய சிங்கிள் முதியவர்களை ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி எப்படி சார் இருக்கீங்க, ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்க. போலீஸ் கேட்க சொல்லி சில கமிஷனர் ஆர்டர் போட்டாங்க. அதெல்லாம் ஒரு முறைப்படுத்தணும். அது வந்து ஒரு ஆக்ட் கொண்டு வர ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வர ஆக்டை முறைப்படுத்தி சீனியர் சிங்கிளுக்குன்னு தனியாக ஒரு தனி அமைச்சரகமே இருக்கணுன்றதான் எங்களுடைய தனியாக முதியோருக்குன்னு ஒரு துறை. எப்படி ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோ அதே மாதிரி இது கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கூ கூடுதல் அட்டன். ஏன்னா இப்போ பாப்புலேஷன் ஒன்றரை கோடி மக்களுக்கு வேண்டிய நெசசிட்டி எப்படி எங்கே என்ன எந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கலாம். இப்போ காது கேளாதவங்க இருப்பாங்க, கண் பார்க்க முடியாதவங்க இருப்பாங்க. இவங்களெல்லாம் எப்படி அவங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டு, என்ன வேணும், என்ன கவர்மெண்ட் செய்ய முடியும். சீனியர் சிட்டிசன் வந்து வீட்டில் ஆதரவு இல்லாமல் இருக்கும். அப்போ தனியாக ஒரு ஹோமில் போய் இருந்தால் ஹோமில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஹோம்ஸ் இருக்குது. ஒன்று பெய்டு ஹோம்ஸு, இன்னொன்று வந்து கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணுற ஹோம்ஸ். கவர்மெண்ட் ரன் பண்ணுற ஹோம்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது அப்போ சப்சைடைட் ரேட் கவர்மெண்ட் வந்து மானிய இதில் கொடுக்க ஓப்பன் பண்ணால் எல்லோரும் மிடில் கிளாஸு எல்லாம் எல்லாருமே கூட அங்கே போய் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப ஹை காஸ்ட்டாக இருக்கக்கூடாது. Should be only no loss no profit பேசிஸில் சிலது நடத்தலாம். சிலது ஒன்றுமே கொடுக்க முடியாதவங்களுக்கு ஃப்ரீயாகவும் கொடுக்கணும். கவர்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ. இந்த மாதிரி ரெண்டு மூணு கேட்டகரி பண்ணி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அதை கொண்டு வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ரியாலிட்டி வந்து பல பேர் அஃபெக்ட் ஆகி வீ வீட்டில் தங்க முடியல. அப்படியே இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இடம் பல பிரச்சனைகள் வர்றதுனால வந்து கூட பார்க்குறாங்க. உடம்பு சரியில்லைன்னா போய் அட்மிட் பண்ணுறாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணி கொண்டு வராங்க, அதெல்லாம் கூட செய்கிறாங்க. ஆனால் வீட்டில் இடம் இல்லாத இந்த மாதிரி பிரச்சனைகளில் மாவட்ட அளவில் இதை ஓப்பன் பண்ணால் தான் இதுக்கு ஒரு முடிவு வரும். ஒரு at least to some extent நம்ம அதில் முன்னேறி இருப்போம்.
இப்போ மற்ற நாடுகள்லாம் இந்த முதியோர் பராமரிப்பு, முதியோர் நலன் காப்பது அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்க?
அங்கெல்லாம் சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம் பெட்டராகவே இருக்குது. பல நாடுகளில் அவங்களுக்கு வந்து ஒரு மினிமம் அமௌண்ட்டு, இப்போ சுவிட்சர்லாண்ட்லாம் அவங்களுக்கு அந்த அவங்க வாங்கிக்கிறது கூட இல்லை. அது அவங்க வந்து they are giving special attention for seniors. நம்ம வந்து ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி, நம்மளுடைய டைவர்சிஃபைடு ரிக்குவயர்மெண்ட்ஸ்னால இப்போ தான் இது ஃபோக்கஸ்க்கே வருது. ஸோ இதில் ஒவ்வொன்றுக்கும் நம்ம அப்ளிகேட் பண்ணால் இது கிட்டத்தட்ட ஃபாரினில் இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்காக நம்ம கொண்டு வரலாம்,
நம்ம நாட்டிலேயும் அந்த முதியோர் நலனை பாதுகாப்பது அப்படிங்கிறது படிப்படியாக வளர்ந்துட்டு வருது இல்லைங்களா?
வளர்ந்துட்டு வரும். ஏனென்றால் நம்மளுடைய இது வந்து வளரும் நாடு தான். அதனால் வளர்ந்த நாடுகளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்யும்.
முதியோர்கள் அவர்களுடைய திறனை வந்து அவர்கள் பயன்படுத்தி அவர்கள் ஏதாவது தொழில்கள்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு சொன்னீங்க. இது தவிர அவர்கள் கூட்டாக, அதாவது இந்த தனிமையும் ஒரு முக்கிய ஒரு பிரச்சனையாக சொன்னீங்க. அதனால் முதியோர்கள் குழுக்களாக சேர்ந்து அவர்கள் செயல்பட்டாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
அந்த மாதிரி தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணி, ஏனென்றால் ஒரு ஒரு நாலைந்து ஹெட்ஸ் சேர்ந்ததுன்னா நல்ல பெட்டர் ரிசல்ட்ஸ் இருக்கும். கொஞ்சம் ஒரு கன்சல்டேஷன் இருக்கும். ஒரு சின்ன சின்ன அமைப்புகளை இது உருவாக்கி, பெரிய லெவலெல்லாம் வேணாம் அவங்களுக்கு அந்த ஏஜில் அந்த ஓடி ஆடி இருந்தாலும் இருக்கிற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையே வச்சுக்கிட்டு they will be giving more output. இதுக்கு நம்ம இன்னும் ட்ரையல் பண்ணலை. இண்டிவிஜுவலாக சில பேர் செஞ்சிட்ருக்காங்க. எனக்கு வந்து ஒரு ஃபெசிலிட்டி ஒன்றுமே தெரியாத போது என்னால் வந்து ஒரு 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 ஒன் லேக் டூ லேக் கூட என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் போது நான் வந்து என்னுடைய எபிலிட்டியை நான் வந்து எக்ஸ்போசர் கிடைக்கல. இது வந்து ஒரு இப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி முதியோர்களுடைய குழு ஒன்று அமைச்சு யார் யாருக்கு எதில் எந்தெந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஃபீல்டுக்கு ஒரு மினிமம் அமௌண்ட், ரொம்ப நான் பெரிய கோடிக்கணக்கான இது எல்லாம் கேட்கல, ஒரு ஸ்மால் அமௌண்ட் அதை வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு சப்சிடியாவோ கொடுத்து அவங்களுக்கு லோன் ரெக்வரியில் கூட செய்யலாம். ரெண்டாவது ஆப்ஷன் நிறைய அமௌண்ட் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி கொடுத்து ஒரு குழுக்கள் கிரியேட் பண்ணி அந்த குழுக்களில் இன்டெலிஜென்ஸை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணி கவர்மெண்ட் அது வந்து நம்ம நாட்டுக்கும் நல்லது. நிறைய ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து தயார் பண்ணலாம். ஏனென்றால் ஒரு எண்பது வயசுக்கு மேலே வேணால் இருக்கலாம். இந்த அறுபதுலேருந்து எண்பது வயசுக்கு உங்களுடைய அவுட்புட் நிறைய பர்சன்டேஜ் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இதை ஒரு ட்ரையல் நம்ம பண்ணலை, கண்டிப்பாக பண்ணலாம்.
இப்போது முதியோர் பொறுத்த வரைக்கும் அந்த உடல் நலன் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது இல்லைங்களா? அதை வந்து பேணி பாதுகாக்கணும். அந்த உடல் நலத்தை பாதுகாப்பதற்கு அவர்கள் எப்படி அவங்க நடந்துக்கணும், எப்படி பாதுகாத்துக்கலாம், மற்றவர்கள் அவர்களுக்கு எப்படிலாம் உதவி செய்யலாம்?
உடல் நலம் வந்து கிட்டத்தட்ட இதெல்லாம் யங் ஏஜ்லேருந்தே வந்தால் தான் இருக்கும். ஓல்டு ஏஜில் வந்துட்ட பிறகு ஒரு வியாதி வர்றதை நம்ம அவாய்ட் பண்ணுறது தான் வருமுன் காப்போம் என்ற திட்டம் தான். இருந்தாலும் இப்போ அறுபது வயசுக்கு மேலே வரும்போது சான்சஸ் are மோர், இல்லைன்னு சொல்லலை. பட் இது அப்பப்போ இதுக்கு ஒரு ரெகுலர் செக்கிங், இப்போ இப்போ மாஸ்டர் செக்கப்னு இருக்குது, அதெல்லாம் நம்ம போய் பண்ணிக்கணும். பண்ணுறது ப்ரொஹிபிட்டிவ் காஸ்ட்லியாக இருந்ததுன்னா அவங்க யாராலும் போகிறதுக்கு தயங்குவாங்க. ரெண்டாவது, நம்ம இந்தியாவிலேயே இன்னும் ஈவன் ரொம்ப வசதி படைத்தவர்கள் கூட ஒரு ஆனுவலாக செக்கப் பண்ணுறது இல்லை. இது ஆனுவல் செக்கப்பை இதுக்கு வந்து கம்பல்சரியாக இந்த ஏஜ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு லெட்டர் அனுப்பிச்சிடணும், உங்களுக்கு வந்து இந்த மாஸ்டர் செக்கப் பண்ணுறோம். இவங்களுக்குன்னு தனி யூனிட் பண்ணும்போது இந்த இந்த செக்கிங்கை வந்து டெய்லி ஒரு அந்த மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா என்ன வியாதி வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுனால அதை நம்ம இது பண்ணலாம். அப்போ கேன்சர்னு வச்சுங்க, கேன்சர் வரும், அதுக்கு ஒன் டூ த்ரீ லெவல் இருக்குது. அந்த லெவல் வரும்போதே அதை ஸ்டாப் பண்ணிடலாம். அதனால் ஒவ்வொரு அதேமாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணால் இந்த பின்னாடி வந்துட்டு பிறகு அவஸ்தைப்படுறது பாருங்கள், எஸ்பெஷலி இப்போ டெமென்ஷியா, அல்சைமர் இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை வந்து அவங்க to the extent maximum avoid பண்ணலாம். அதுக்கும் மீறி வர்றது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, ஒத்துக்கிறேன். ஆனால் டு the great extent நம்ம வந்து ப்ராப்பர் மெடிக்கல் செக்கப், இதுக்கு வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய கோஆப்ரேட் பண்ணணும். அவங்களுடைய இதில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு வீட்டில் என்ன நடக்குதுன்னு கவர்மெண்ட்டுக்கு எப்படி தெரியும், ஒத்துக்கிறேன். ஸோ ஃபீல்டு விசிட்ஸும் நம்ம இதுக்கும் இதில் என்ன எதிர்பார்க்குறோன்னா அந்த முதியோருடைய கொள்கையில் ஃபீல்டு விசிட்டு ஃபார் செப்பரேட்டாக அவங்கள ஒரு இதுக்கு ஒரு யூனிட்டே கொண்டு வரும். மேலேருந்து கீழே உள்ள வரைக்கும் ஒரு டிசிமினேட் பண்ணி இன்ஃபர்மேஷன் போகணும். ஒரு முதியவர் எங்கே இருக்கார், என்ன ஏஜ், இதனுடைய இது ஸ்டாட்டிஸ், அவருடைய ஹெல்த் ப்ராப்ளம் என்ன, ஆல்ரெடி ஒரு ஸ்கீமில் இருக்கான், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீமில் நான் இருக்கேன், இப்போ ஒருத்தர் இன்னொரு மெடி சென்ட்ரல் இதில் இருக்கிறார், இது எல்லாத்தையும் நான் வந்து இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணுறாங்க, ரெக்கார்ட் பண்ணி இருக்குது. ஸோ ஒரு பட்டனை தட்டினா ஆட்டோமேட்டிக்காக இவர் யார், இவருக்கு என்ன பேர், இவருக்கு என்னென்ன உபாதைகள் இருக்குது அப்படின்றத கிளியராக தெரிஞ்சிடும். அப்போ you can give medicine.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் பாதுகாப்பான முதுமை குறித்து முதியோர் நல ஆர்வலர் V. ராமராவ் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள். இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை அடுத்த வாரம் கேட்கலாம்.